இலங்கையின் விவசாயத்துக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் சேன படைப்புழு இந்தியாவின் தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்து இலங்கையின் அம்பாறை, வடமத்திய மாகாணங்களில் காணப்பட்ட நிலையில் தற்போது இலங்கையின் ஏனைய பகுதிகளையும் தாக்கி வருகின்றது. இதற்கமைய முல்லைத்தீவில் வெலிஓயா, குமுளமுனை, கேப்பாப்புலவு பகுதிகளிலும், கிளிநொச்சியில் அல்லிப்பளை, கணேசபுரம், வட்டக்கச்சி, ஜெயபுரம் ஆகிய பகுதிகளிலும் சோளத்தில் இந்த புழுக்கள் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கமநல சேவைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் மன்னாரில் பருப்பு கடந்தான், உயிலங்குளம், மடுக்கரை போன்ற பகுதிகளில் சோளம், பயறு, கவுப்பி பயறு போன்ற தானியங்களிலும் இந்த படைப்புழு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியாவில் உலுக்குளம், ஈரப்பெரியகுளம், பம்பைமடு பகுதிகளில் சோளம் மற்றும் உளுந்து பயிர்களிலும், யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரி, எழுதுமட்டுவான், புத்தூர், ஈவினை பகுதிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் குறிப்பாக ஈவினை பகுதியில் கோவாவிலும் இந்த புழுக்களின் தாக்கம் காணப்படுவதாக கமநல சேவைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை படைப்புழு தாக்கத்துக்குள்ளான விவசாயிகளுக்கு இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து நட்டையீடாக வழங்க அமைச்சரவையில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கமநல தொழில் அமைச்சுக்கு கீழ் வரும் சகல திணைக்களங்களையும் ஒன்றிணைத்து அந்தந்த பிரதேசங்களில் கட்டுப்பாட்டு பொறிமுறைகளை மேற்கொள்வதற்கு ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒவ்வொரு இணைப்பாளர்களை மத்திய அரசாங்கம் நியமித்துள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் விவசாயத்துக்கு தற்போது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள சேன படைப்புழுவின் தாக்கம் தொடர்பில் விழிப்புணர்வூட்டும் வகையில் கிளிநொச்சியில் உள்ள வடபிராந்திய விவசாய ஆராய்ச்சி நிறுவனத்தில் ஊடக சந்திப்பொன்று ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியான இன்று வியாழக்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த ஊடக சந்திப்பில் விவசாய தொழில்நுட்ப வளவாளர் ராஜேஷ் கண்ணா மற்றும் வடபிராந்திய விவசாய மற்றும் ஆராய்ச்சியின் மேலதிக பணிப்பாளர் கலாநிதி ஜேம்ஸ் அரசகேசரி ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். அரசாங்கத்தின் திட்டத்தின்படி நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் மற்றும் குழுக்களுடன் இணைந்து இந்த படைப்புழுவை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக கலாநிதி ஜேம்ஸ் அரசகேசரி தெரிவித்தார்.
கமநல சேவைகள் நிலையத்திலும் கூட ஒவ்வொரு குழுக்களை ஏற்பாடாக செய்திருக்கிறோம். இந்த இந்த குழுக்களிலே கமநல சேவை உத்தியோகத்தர் மற்றும் விவசாய போதனாசிரியர், தொழில்நுட்ப அலுவலர்கள் மற்றும் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கிராம சேவையாளர்கள் அந்தளவு மட்டத்தில் கூட குழுக்களை ஏற்படுத்தி அதோடு விவசாயிகளுக்கு ஒரு இணைப்பு ஏற்படுத்தும் முகமாக கமநல சேவைகள் நிலையத்தில் இருக்கிற விவசாயிகள் குழுவின் தலைவரையும் இந்த குழுவில் நாங்கள் அங்கத்தவர்களாக சேர்ந்திருக்கிறோம். இந்த குழுவில் மட்டுமல்ல, எல்லோருமே அங்கத்தவர்கள் என்பதைத்தான் நான் கூற விரும்புகிறேன். இந்த வடக்கு மாகாணத்தில் உள்ள அத்தனை பிரஜைகளும் இந்த கட்டுப்பாட்டு பொறிமுறையில் உள்ள அங்கத்தவர்கள். அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டு பொறிமுறைகளை உணர்ந்து சுயமாக சிந்தித்து சுயமாக செயற்பட்டு இந்த வடக்கில் உள்ள இந்த படைப்புழுவை கட்டுப்படுத்துவதுதான் பொருத்தமானதாக இருக்கும்.
இந்த புழுவின் தாக்கமும் பரவலும் மிக குறுகிய காலத்தில் அதிகரிக்கும் நிலை காணப்படுவதால் இந்த தாக்கத்தை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமான விடயம் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
புழுவின் தாக்கம் முட்டையிட்டதிலிருந்து குடம்பி குடம்பி தான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த குடம்பியிலிருந்து இலைகளை வெட்டுவதும் தண்டுகளுக்குள்ளே நுழைவதும் போன்ற பாரிய சேதத்தை குறுகிய நேரத்திலே அது ஏற்படுத்திவிடக்கூடும். அதே நேரத்தில் இந்த புழுவின் தாக்கம் ஒரு இடத்தில் வந்து மறு இடத்துக்கு போவதற்கு அதிக நாட்கள் செல்லாது. ஏனென்றால் ஒரு இரவிலேயே ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த அந்து பறக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த தாக்கத்தை கட்டுப்படுத்துவது மிகவும் கஷ்டமான விஷயம். இதை இதற்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம், இதை சரியாக அடையாளம் கண்டு சரியான விஷயத்திலே இதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் அடையாளம் கண்டு இதை நாங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். ஏற்கனவே இங்கு வந்திருக்கிறது, நாங்கள் கட்டுப்படுத்தல் பொறிமுறையை நாங்கள் இப்பொழுது முடுக்கிவிட்டிருக்கிறோம்.